ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க உறவுகளே? இப்போ பார்த்தீங்களா, இன்றைக்கி நாங்கள் நிலக்கடலை கடலக்காய் வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு படி கடலக்காயும் பார்த்தீங்களா, எல்லாமே 4 கொட்டை 3 கொட்டை, 4 கொட்டை 3 கொட்டை, இதே மாதிரியே. ஆனால் பெரிய பெரிய கடலைக்காய் பாருங்க, நிலக்கடலை பெரிய பெரிய கடலக்காய். இதில் இங்கே பாருங்க, இதில் பாருங்க, 1 2 3 4, இதெல்லாம் 4 கொட்டை இருக்குது. இந்த ஒரே கடலக்காய், ஒரே உருவம்தான். இந்த ஒரே கடலக்காயில் 4 கொட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இதை பாருங்க, இதையும் பாருங்க, இதையும் பாருங்க. இது 1 2 3 4, இதுலேயும் 4 இருக்கா? இதில் பாருங்க, 1 2 3, இதெல்லாம் 3 இருக்கு. 1 2 3. இப்போ பார்த்தீங்களா, இதில் எல்லாத்துலேயும் 3, இதில் எல்லாத்துலேயும் 4.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நண்பர்களே? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் நிலக்கடலை வாங்க கடைக்கு போயிருந்தேன். கடையில் நிலக்கடலை வாங்கியிருந்தேன். இந்த நிலக்கடலையில் பாருங்கள், இங்கே பாருங்கள், 1 2 3 4. இந்த ஒரே ஒரு நிலக்கடலையில் 4 கொட்டை இருக்குது. இங்கே பாருங்க. இருக்கா? ஒரே ஒரு நிலக்கடலையில் 4 கொட்டை இருக்கு. இதெல்லாம் 4 கொட்டை இருக்கு. ஓகேவா? அதே மாதிரியே இங்கே பாருங்க, இதை இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக உளிக்கிறேன். இங்கே பாருங்க, இதுலேயும் 4 கொட்டை இருக்கா? இங்கே பாருங்க, இதுலேயும் 4 கொட்டை இருக்கா? எண்ணிக்காங்க, இருக்கா? இதில் பாருங்க, இதுலேயும் 4 கொட்டை இருக்கா? இதுலேயும் 4 கொட்டை இருக்கு. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, 3 கொட்டை இருக்கு. 3 கொட்டை இருக்கா? இங்கே பாருங்க, இதுலையும் 3 இருக்கா? இங்கே பாருங்க, இதுலையும் 3. நான் 3 4. என்ன அதிசயம் தெரியுமா? எனக்கே அதிசயமாக தான் இருந்துச்சு. எல்லாமே 3 4 3 4.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எல்லா கலக்காயுமே 3 4 3 4 எல்லாத்துலேயுமே அப்படிதான். இதெல்லாம் பாருங்க, அதிசயம் அதிசயமாக இருந்தது எல்லாமே. இப்படி நான் 2 படி கலக்காய் வாங்கினேன். 2 படி கலக்காயுமே எல்லாமே 4 கொட்டை 3 கொட்டை தான். எல்லாமே 4 கொட்டை 3 கொட்டை தான். ஹாய் அபி, welcome. அபி நண்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? All friends welcome. Gokul my family லைவுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நண்பர்களே? லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அபி என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க நண்பா? ஹாய் அக்கா, சொல்லுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சந்தியா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சந்தியா? சாப்பிட்டீங்களா? ஏ ரோசி, இந்த ரோசி, இந்தா கல்லக்காய் கொட்டை சாப்பிட்டே. ஆ காட்டே, ஆ காட்டே, இந்தா இந்த புடி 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 புடி. கேட்சு பிடிச்சிக்க, கேட்சு. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? உறவுகளே, நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அம்மு அம்மு குட்டி, அம்மு குட்டி, செல்ல குட்டி.
நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கடலக்காய் கொட்டையை உளிச்சி, நிலக்கடலையை உளிச்சி அல்வா செய்ய போகிறேன். அல்வா அல்வா செஞ்சால் சூப்பரோ சூப்பர். அல்வா செய்ய போகிறேன். அல்வா யாருக்கெல்லாம் அல்வா பிடிக்கும்? 7 to 10? இப்போ 10 மணி வரைக்கும் டியூட்டி இருக்கா? 10 மணிக்கு தான் டியூட்டி முடிச்சு வருவீங்களா? ம், நைட்டா இல்லை காலையில் 7 to night 10 வரைக்குமா? சொல்லு அம்முக்குட்டி. அம்முக்குட்டி, அம்முக்குட்டி, செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, வைரக்குட்டி, பவளக்குட்டி எல்லாம் சொல்லுங்க குட்டீஸ். எல்லாமே 3 கொட்டை கடலக்காய் இங்க பாருங்க. ம், மார்னிங் காலை உணவு ஓ ஓகே ஓகே ஓகே. மார்னிங் காலை உணவு திட்டம். ஆமாம் ஆமாம் சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். So sorry. ஓகேவா? காலை உணவு திட்டம். இப்போ என்ன பண்ணுறீங்க அம்மு? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்மு? வீட்டில் சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? சாப்பாடு செஞ்சிட்டிங்களா? இன்னைக்கு குழந்தைங்கள்லாம் லீவு, வீட்டில் ஃப்ரீ தானே? ம், ஃப்ரீ தானே உறவுகளே?
கூட்டம் நடக்குது. லூசு, கூட்டம் நடக்குது அக்கா. அப்படியா, கூட்டம் நடக்குதா? Okay okay okay. குழு கூட்டம் நடக்குதா? ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா. நடத்துங்க நடத்துங்க நடத்துங்க. ம். குழு கூட்டம் நடக்குது. Okay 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 Ammu. Okay Ammu, okay Ammu. மகளிர் சுய உதவி குழுவா? ஓகே. டீ குடிச்சாச்சா? சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? கூட்டத்தில் என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? ஆல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்க நிலக்கடலை, யாருக்கு வேணும்? ஏகே வாங்க, ஏகே ஹாய், ஏகே நண்பா வாங்க, ஏகே நண்பா, ஏகே நண்பா ஹாய். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஓகேவா? ஓகே நண்பர்களே. ஓகே பாய். பிறகு லைவ் போடுறேன். பாய் நண்பர்களே.